இன்னைக்கு வந்து திமுக வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பை வந்து மோடி அரசு நிறுத்தப் போகிறது என்கிற பொய் பிரச்சாரத்தை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி பிரச்சார பிரிவு சார்பாக நாங்கள் இங்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தோம். இதோட முழுமையான நோக்கம் இந்த நூத்தி இருபத்தி ஐந்து நாள் வேலை வாய்ப்பில் நடக்கக்கூடிய ஊழல்களை மக்களிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், அதிகாரிகள்கிட்ட கொண்டு வந்து மனு கொடுத்தல், லஞ்ச ஒழிப்புத்துறையில கொண்டு போய் இதுக்கான ஒரு முடிவெடுத்தல்.
அண்ணா ச ஃபோன் சைலண்டில் போடுங்க. அண்ணா ஃபோன் சைலண்டில் போடுங்கண்ணே.
நாங்கள் ஒரு சின்ன கிராம, தமிழ்நாடு மக்கள் ஒரு சின்ன கிராமத்தில் நடக்கக்கூடிய கதையை தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்துலேருந்து பதிமூணாயிரம் பஞ்சாயத்துகள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஒரு கடையம்பட்டி பூதகுடி என்கிற ஒரு கிராமம், இந்த நத்தத்துடைய மண்டல்ல ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு நானூத்தி பத்து குடும்பத்திற்கு ரேஷன் கார்டு இருக்கு. நானூத்தி பத்து குடும்பத்திற்கு ரேஷன் கார்டு இருந்தா கூடுதலாக நூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அடையாள அட்டை கொடுக்கலாம்னா கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலாம்னா நூறு ஏ நூறு பி அதன் அடிப்படையில ஒரே நம்பர்ல தான் கொடுக்கணும். ஆனா போலியான வகையில நானூத்தி பத்து ரேஷன் கார்டு இருக்கக்கூடிய ரேஷன் அட்டை இருக்கக்கூடிய இடத்துல ஐநூத்தி அறுபத்தி ஆறு பேருடைய அட்டைகளை போலி இந்த நூத்தி இருபது நாள் வேலை திட்டத்தில இணைச்சி அதன் மூலமாக பணம் மோசடி நடந்துட்டு இருக்கு. நானூத்தி பத்து பேருக்கு ஐநூத்தி அறுபத்தி ஆறு பேர்னா நூத்தி ஐம்பது பேரை திருடி இருக்காங்க. அப்ப பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு பஞ்சாயத்துல எத்தனை பேரை இதுல திருட்டுத்தனமாக அக்கௌண்டபிளா இருக்கு? இந்த தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள, ஏன்னா சாட்சியாகவே நாங்க கிராமத்து மக்களோட வந்து இங்க இருக்கக்கூடிய அலுவலரை பார்த்து நாங்க மனு கொடுக்கலாம்னு வந்தா அலுவலர் வழக்கம் போல ஏதோ சுற்றுப்பயணம் போயிருக்காரு. தொடர்ந்து இது மாதிரி இந்த வட்டாரத்துல அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு பேருக்கு இந்த ஒன்றியத்துல நூறு நாள் வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ஐயாயிரத்தி அறுநூறு பேர் போலி அட்டை மட்டும் நீக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு வருடங்கள்ல ஐயாயிரத்தி அறுநூறு பேர் நீக்கப்பட்டிருக்கு. இன்னும் இந்த இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுல அடுத்து வரக்கூடிய புதிய ஜி ராம்ஜி திட்டத்தின்படி கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பேர் போலி அட்டை நீக்கப்படும். மக்கள் உழைப்பவர்களுக்கு நேரடியாக ஊதியம் கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நரேந்திர மோடி ஐயாவுடைய அரசு இந்த சம்பளத்தை நேரடியாக அக்கௌண்ட்ல கொடுக்கணும், ஏழு நாள்ல அக்கௌண்ட்ல கொண்டு போய் சேர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் வேலை நூத்தி இருபத்தஞ்சு நாள் கொடுக்க முடியலன்னா அந்த நேரத்துல ஓய்வூதியம் கொடுக்கணும், பணம் லேட்டா வந்தா வட்டி கொடுக்கணுங்கிற அடிப்படையில முழுமையாக மோடி ஐயாவுடைய அரசு இந்த ஏழை எளிய மக்களுக்காக இந்த திட்டத்தை புனரமைத்திருக்கிறார்கள். மகாத்மா காந்தியுடைய பேரையே எடுத்துட்டீங்க எடுத்துட்டீங்கன்னு கேள்வி கேட்டீங்கன்னா, மகாத்மா காந்தியின் பெயரை வைத்து ஏற்கனவே காங்கிரஸ் அரசு ஒரு குடும்பம் கொள்ளையடித்தது மட்டும் பத்தாம ஏழை எளியவர்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய பிழைப்பு நடத்தக்கூடியவர்களுக்காக அந்த பெயரை வைத்து ஒரு மோசடி திட்டத்தை தமிழகம் மட்டுமல்லாமல் காங்கிரஸ் ஆளக்கூடிய ஆட்சிகளிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மகாத்மா காந்தியுடைய பெயருக்கு களங்கத்தை நீக்குவதற்காகத்தான் இந்த திட்டத்தை நாங்கள் புதுமைப்படுத்தி புதிய பெயரோடு அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். மகாத்மா காந்தியின் பெயரால் ஏற்கனவே தூய்மை இந்தியா திட்டம் இருக்கிறது. இன்னும் மகாத்மா காந்தியுடைய பெயர் ஒரு காலமும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே அழிக்கப்படாது, காப்பாற்றப்படுங்கிறது சொல்லியிருக்கோம்.